புதுசா ஏற்படுற உறவு கிட்ட யாரை நம்பியோ எந்த வார்த்தையோ தயவு செஞ்சு சொல்லாதீங்க, பேசாதீங்க. ஏன் பேசக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, உங்ககிட்ட நல்லவங்களாட்டே பேசுவாங்க, உங்ககிட்ட அவங்கள மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு காட்டிக்குவாங்க. அதையும் நம்பி நீங்க எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதையும் எடுத்துட்டு போய் ஒருத்திட்ட சொல்லி, நாலு பேர்த்திட்ட சொல்லி, எட்டு பேர்த்திட்ட சொல்லி, பத்து பேர்த்திட்ட சொல்லி அப்படியே அதை சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆனா நீங்க சொன்னது உண்மையா இருக்கும். அவங்க வந்து அந்த உண்மையில அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வார்த்தைகள்லாம் சேர்த்து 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 கோர்த்து கோர்த்து அதை பெரிய நூலை நூலா பிடிச்சி மாலையை கட்டி கோர்த்து அதை கழுத்துல மாட்டி ஆஹ் தெருமுச்சத்தில் நிக்கிற சிலையில கொண்டு தெருமுச்சத்தில் நிக்க இருக்கிற சிலையில கொண்டே போட்டு வந்துருவாங்க. எதுக்கு அப்படி சொல்றேன்னா, என்னோட வாழ்க்கை அனுபவத்தை நான் சொல்றேன். ஒருத்தரை நம்ம நல்லவங்க நினைச்சு ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு நம்ம கூட்டிட்டு போறோம். அங்க போனோன்னையும் அந்த இடத்துல நம்ம இடத்துக்கு அவங்க வரணும்னு நினைக்கிறனால அவங்க வந்தா வந்துட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, எந்த எந்த சிந்தனையும் இல்லை. ஆனா நம்ம இடத்த அவங்க பிடிக்கணும் அப்படிங்கறனால அவங்க நமக்கு சேர்ந்த ஆளுகிட்ட எல்லாம் போய் போய் நமக்கு தெரிஞ்ச ஆளுகிட்ட எல்லாம் போய் போய் இவன் மோசம், இவன் மோசம், இவன் அங்க போறான், இவன் அவன் இவன் வந்து அவளை கூட்டிட்டு போறான், இவ வந்து அவனை கூட்டிட்டு போறா, இவ வந்து தம்பி அண்ணா அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா பழகுறா. வலைதளத்துல நீயும் இருக்கிற நானும் இருக்கிற, எதுக்கு அந்த வார்த்தையெல்லாம் பேசணும் அப்படின்னு யாருமே யாரும் யோசிக்க மாட்டாங்க. அதனால நீங்க யார்கிட்ட என்ன பேசுறீங்க, என்ன எப்படி பழகுறீங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி யோசிச்சு ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு அவங்க கூட பேசலாமா பழகலாமா, அவங்க அந்த இடத்துக்கு நீங்க கூட்டிட்டு போலாமா, அங்க கூட்டிட்டு போனாலும் உங்களுக்கு பின்விளைவு என்ன வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பழகுங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது. முக்கியமா வலைதளத்துல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், யார் யாரு கூட அதிகமா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்ல. என்னைக்குமே அது உங்களுக்கு டேஞ்சர் தான், சரிங்களா? நீங்க அந்த தப்பு பண்ணிருக்கவே மாட்டீங்க. அவன் அந்த தப்பு பண்ணுனா, அவன் அந்த தப்பு பண்ணுனா, அவன் அவன் மோசம், அவன் பொம்பளை பல பொம்பளைங்களோட போறவன், பல ஆம்பளைங்களோட இவ போறவ அப்படின்னு சொல்லி வாய் கூசாம தயங்காம சொல்லுவாங்க. ஆனா அந்த வேலை பாட்டுக்கு அவங்க தான் பாத்துட்டு இருப்பாங்க. தானே ஒழுக்கமா இல்ல, மத்தவங்க எதுக்கு இவ குறை சொல்லிட்டு போகணும்? தப்பா இல்லைங்களா நான் சொல்றது என்ன? முதல்ல உங்களை நீங்க திருத்திக்கங்க, அப்புறம் அடுத்தவங்க அடுத்தவங்களோட வாழ்க்கையை திருத்து போல. உங்க புருஷனோட உங்க பிள்ளைகளோட நீங்க சேர்ந்து வாழ பழகுங்க, உங்க மனைவியோட உங்க கணவரோட நீங்க சேர்ந்து வாழ பழகுங்க. அப்புறம் அடுத்தவங்க வீட்டுக்கு நியாயம் பேச போலாம். யோசிச்சு பார்த்துட்டு தப்பா ரைட்டான்னு பேசுங்க. ஆனா ஒண்ணு உங்களுக்கு நான் வார்ன் பண்ற, தேவையில்லாம என்னோட யார் அடுத்தவங்களோட பர்சனல் விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அடுத்தவங்க நீங்க ஷேர் பண்ண ஷேர் பண்ண நீங்க நினைக்கலாம் என் காதுக்கு வராது, எனக்கு தெரியாம என்ன என்ன நீங்க அசிங்கப்படுத்துறேன்னு நினைச்சு படுத்தலாம். ஆனா கண்டிப்பா எங்க சுத்தினாலும் எங்கிட்ட வந்துதான் ஆகும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அததான் நானும் சொல்றேன். இது வந்து குறிப்பிட்ட ஒருத்தருக்கு மட்டும் தான் இந்த பதிவு, எல்லாருக்கும் கிடையாது. என்ன மாதிரி நிறைய பேர் நம்மளோட சொந்த விஷயத்தை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. நீங்க ஒண்ணுதான் சொல்வீங்க, ஒரு சின்ன விஷயத்த சொல்வீங்க, அது பெரிய மலையா துரும்ப ஆக்கி அதை வந்து நல்லா சொல்லுவாங்க. இவ அவன் கூட போனா நான் பார்த்தேன், நான் தான் தண்ணி மோந்து கொடுத்தேன், நான் தான் வெளியே நின்று காசு வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இவனோட கூட்டிட்டு போனா ஓடியே போயிட்டான், பஸ்ல போனா ட்ரெயின்ல போனா, இவங்க ஊர் சுத்துவாங்க ஊர் மேய்வாங்க, அதெல்லாம் தெரியாது. மத்தவங்க ஓறது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும்.
அதனால யார் கூட பழகுனாலும் அளவா பழகுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அழகா அளவா வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு. நீங்க எதுக்காக உயிர் வாழணும்? நல்ல பேர் நல்ல பேர் நல்ல பேர் நல்ல பேருக்காகவும் நல்லா சாப்பிட்றதுக்காகவும் மத்தவங்க நம்மளை பாராட்டணும், கௌரவமா இருக்கணும், நம்மளும் நாலு பேர்த்து மாதிரி இருக்கணும்னு நினைக்க நீங்க வாழ போறீங்க. அதை நீங்க செலக்ட் பண்ற ஆளை வந்து கரெக்டான ஆளா செலக்ட் பண்ணுங்க. வெளியாளுகளை சொல்றேன், நம்மளோட அப்பா அம்மா நம்மளோட உறவு- உறவுகளை நான் சொல்லல, உறவுகளே ஒரு சிலர் அப்படிதான் இருப்பாங்க. வெளியாள வெளியாளுகளை நம்ம நம்பவே வேணும். அதனால யார்கிட்ட பழகுனாலும் எப்படி பழகுனாலும் வாயில இருக்க புடிங்கி சாப்பிடுற மாதிரி பழகுனாலும் உங்களோட வார்த்தைகளை மட்டும் உங்களோட ரகசியங்களை மட்டும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அது என்னன்னைக்குமே உங்களுக்கு டேஞ்சர். நான் ரகசியத்தை சொல்லி ஒண்ணு ரகசியமே எதுவுமே கிடையாது. ஆனா அவங்களுக்குள்ள இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அவங்களுக்குள்ள கற்பனை குதிரையை ஓட விட்டு அந்த கற்பனை குதிரைக்கு என்னெல்லாம் பேர் வைக்க முடியுமோ வச்சு வெளியே சொல்றாங்க. பார்த்து ஜாக்கிரதையா பழகுங்க. வலைதளத்துல இருக்கவங்க யாரையும் யாரையும் நம்பாதீங்க. மெயினா ஒண்ணு.